ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தனிஷ்க் ஜுவல்லரியில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். We are hiring அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாடா ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிரான்ச் வந்து வேலூரில் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ அங்கே தான் வாண்டட் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ரீட்டைல் சேல்ஸ் ஆஃபீஸர் வந்து கேட்டிருக்காங்க. 20 பேர் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மேல் அண்ட் ஃபீமேல் போத் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மார்க்கெட்டிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. 5 போஸ்டிங் வந்து வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் +2 முடிச்சிருந்தாலே ஓகே தான், அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 0 to 5 years சொல்லியிருக்காங்க. ஸோ 0 அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெஷர்ஸ் ஆல்சோ மே அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு. சேல்ரி வந்து 11,000லேருந்து 18,000 வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க, டிபெண்டிங் அப்பான் your experience. ஓகேங்களா? அட்ராக்டிவ் இன்சென்டிவ்மே வந்துட்டு பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. 29ஆம் தேதியே இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 2ஆம் தேதி வரைக்கும் இன்டர்வியூ, ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. ஸோ உங்களுடைய சிவி, அதாவது ரெஸ்யூம் எடுத்துக்கிட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 26 அண்ணா சாலை, ஹோட்டல் கங்கனா கேம்பஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, வேலூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 04164205669 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 9677704848 அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. btqvlt@titan.co.in அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டைரக்ட் இன்டர்வியூ போக முடிஞ்சால் போங்க, அப்படி இல்லை அப்படின்னா மறக்காமல் ரெஸ்யூமை மெயில் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.